Jayalalithaa and M G R are the actors. நல்லா சூப்பராக ஆக்ட் பண்ணுவாங்க. அவங்க பாட்டை மறக்க முடியாது. சூப்பர் ஜோடி. After death also buried in Madras. That is a real love and affection between them. அவங்க ஒன்றா இருக்கையிலே வந்து எம்ஜிஆர் தான் ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்தாங்க. இறந்த பிறகும் மெட்ராஸில் வந்து ஒரே இடத்துல புதைச்சாங்க பக்கத்தில். அதுதான் உண்மையான அன்பு. அவங்களுக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. அது அதுதான் உண்மையான பாசம். நடிப்பில் இருந்தாலும் எம்ஜிஆர் ஜெயலலிதானா ரொம்ப ஜோடி சொல்லுவாங்க. அவங்க ஆத்மா சாந்தி அடைஞ்சிட்டு அவங்க வந்து கேரளாக்காரங்க, இவங்க கர்நாடகா. இந்திய தமிழ்நாட்டுக்காக பாடுபட்டாங்க. அவங்க இருக்க வரைக்கும் எல்லாம் இருந்து இப்போ எல்லாம் போயிட்டு எல்லாம் பிரிவாயிட்டு ஒரு தாய் வயிற்றில் வந்தவுடன் பிறப்பில் கொஞ்சம் பிரிவு வந்தா உறவு வரும். நல்ல மனிதனுக்கும் நன்றி மறந்தவர்க்கும் உறவிருந்தால் பின்பு பிரிவு வரும் அப்படி சொல்லுவாங்க. எல்லாம் பிரிஞ்சு போச்சு. ஜெயலலிதா அம்மா வந்து நல்லா வந்து இருக்கலாம். ஒரு வீடியோ போட்டால் அதில் பாருங்கள். வந்து சூப்பராக ஜெயலலிதா அம்மா எம்ஜிஆர் அம்மாக்காக ஒரு பாட்டு. அவங்க ஆத்மா சாந்தியடைய என்னை வாழ்த்த. என்ன பாட்டு வா வாயில் வர மாட்டேங்குது. எம்ஜிஆர் வந்து சூப்பராக டான்ஸ் ஆடியிருப்பாங்க. அது ஜெயலலிதா அம்மா கூட மறந்துட்டேன் பாட்டு. இந்த பாட்டு சூப்பராக இருக்கும். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம், ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு ஒரு பாடலாம் பாடலாம், ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து போலே ஆடலாம் ஆடலாம். இப்பாடங்கள் சொல்லி தாருங்கள் இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள், தங்கப்பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், சத்தை போல் மெத்தை மேல் ஏந்தி கொள்ளுங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம்போலே ஆடலாம் பாடலாம். என்ன பாட்டு ஞாபகம் வர மாட்டேங்குது, டக்குன்னு வர மாட்டேங்குது. எழுதி வச்சு வந்தால் தான் ஞாபகம் வரும். ஜெயலலிதா அம்மாவுக்கு பாட்டு தெரிய மாட்டேங்குது. சரி, ஏதாவது ஒரு பாட்டு. அதாவது இந்த பாட்டு சூப்பராக இருக்குது, எம்ஜிஆர் பண்ண பாட்டு. என்ன பாட்டு? இதயக்கனி நீ சொல்ல சூப்பராக இருக்கும். எல்லோரும் எழுத முடிச்சது. ஜெயலலிதா வேறு, எம்ஜிஆர் வேறவங்களும் டான்ஸ் ஆடிப்பாங்க. அந்த பாட்டு உங்களுக்காக. இதயக்கனி நான் சொல்லும் சொல்லில் மழலை கிளி மீ. ஜெயலலிதா அம்மா பார்த்து பாட்டு படித்தா எப்படி இருக்கும் அதை போல் படிக்கிறேன். சிங்கர் சாங் ஜெயலலிதா அம்மா எப்படி இருந்தால் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பமி உந்தன் பேர் பெண்மையோ, இதயக்கனி நீ சொல்லும் சொல்லில் மழலை கிளி, நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி, இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
கற்பனை பந்தல் நான் தேன்மழை சிந்தவா, சர்க்கரை பந்தல் நான் தேன்மழை சிந்தவா, நலமீனையும் இங்கே சாதக நாடகம் எங்கே, தேனோடு பால் தரும் செந்நிலவீனே ஓடைகள் வாழ தாங்கும் போலில் மீனே ஞாலும் என் மனம் ஏங்கும் இன்பமே தன் பேர் வள்ளலோ. போதுமே அஞ்சனை வேண்டுமோ, போதுமே அஞ்சனை வேண்டுமோ யாடாலையில் பூமுகம் காண வாத்தியம் பொங்கிடும் வேலையில் பாடும் இதை தோரணமாலிட என் மனம் நாளும் என் மனம் ஏங்கும் ரமே அந்தன் பேர் பெண்மையோ. ஜெயலலிதா அம்மாவுக்கு ஒரு பாட்டு. என்ன பாட்டு? அழகுக்கு மறு பெயர் பெண்ணால், நீ மலருக்கு மறு பெயர் கண்ணா, தமிழுக்கு மறு பெயர் அமுதா, அதை தருகின்ற இதழ் தங்க சிமிழா, மறு பெயர் கண். மலருக்கு ஒரு ம ஒரு ஒரு மலையில் ஒரு பாட்டு படிப்பாங்க, சூப்பராக இருக்கும். நீ மலருக்கு மறு பெயர் கண்ணா, மறு பெயர் அமுதா, அதை தருகின்ற இதழ் தங்க சிமிழா, அழகினி பேரழகி அழகான கண்ணழகி அத்தானி அழகி அழகு சிரிக்கின்றது ஆசை துடிக்கின்றது பழக நினைக்கின்றது பக்கம் வருகின்றது பக்கம் வருகின்றது வெக்கம் துடிக்கின்றது ஆசை. ஒரு விவசாயத்துக்காக எதுவும் கொடுக்கல, அதனால் விவசாயத்துக்காக இது பண்ணுங்கள். விவசாயி விவசாயி.